வணக்கம் நேயர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற காய் பார்த்தீங்கன்னா ஒரு காய் மாதிரி தெரியுதா? இதுக்கு பேர் வந்து தாண்டிக்காயின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இந்த தாண்டிக்காய் மரத்தை தான் நாங்கள் தேடி போய்கிட்டு இருக்கோம். வாங்க சார், அப்படியே போய் தேடலாம். இந்த தாண்டிக்காய் எதுக்கு பயன்படுது அப்படின்னா, திரிபலா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை வந்து சூரணம் கொடுப்பாங்க. எங்கள் ஆயுர்வேத கடையிலேயே சித்த மருத்துவ கடையிலேயே கிடைக்கும். அந்த மாத்திரையில் எது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் சேர்த்துருப்பாங்க. அடுத்து இந்த தாண்டிக்காயை வந்து சேர்த்துருப்பாங்க, கடுக்காய் சேர்த்துருப்பாங்க. இப்போ நாங்கள் கடுக்காய் மரத்தை தேடி பார்த்தோம், கிடைக்கல. இப்போ வந்து தாண்டிக்காய் மரத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். சரிங்களா? பாருங்கள், இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏலகிரி ஹில்ஸ், ஏலகிரி மலைன்னு சொல்லுவாங்கல்ல, அங்கே தான் இருக்குது. அங்கே தான் நாங்கள் உள்ள ஃபாரஸ்ட்டில் போய் ஒவ்வொரு காயாக தேடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏரியா லொக்கேஷன் எப்படின்னு பாருங்கள். இப்போ வந்து இந்த தாண்டிக்காய் அப்படிங்கிற மரத்தை நம்ம வந்து கொஞ்சம் பார்த்துடலாமா? சார், எங்கே சார் இருக்குது மரம்?
அதோ இருக்கு சார்.
நீ எவ்வளோ தூரம் போகணும்?
அதோ போகணும்.
போகணுமா?
பக்கத்தில் தான் சார் போகணும்.
ஓகே.
அதோ இருக்கு பாருங்க.
மரத்தை பார்த்தாச்சு. வாங்க வாங்க சார், சீக்கிரம் வாங்க.
கொத்து கொத்தா காய்.
அப்பா, எவ்வளோ காய் இருக்குது? ஆ சார், இது விவரம் வந்து என்ன காய் சார்? சார் தாண்டிக்காய்.
தாண்டிக்காய். இது மூலிகை செடி.
அப்பா, காயில் பாருங்கள், மரத்தில் எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? இது பூரா தாண்டிக்காய் மரம் தான். உங்களுக்கு க்ளோஸ் அப்பில் காமிச்சிருக்கேன், தள்ளி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மரத்துலேயே காய் எப்படி இருக்குன்னு பார்த்துக்காங்க. பார்த்தீங்களா? மரத்துலேயே காய் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கான்னு பாருங்கள். பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? தாண்டிக்காய். இப்போ பாருங்கள். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மக்களை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு மூலிகை உலா வரும் நேரம். Thank you.